இந்த வண்டியை பாருங்கள், 98,000 கிடைக்கும். இந்த வண்டியை பாருங்கள், 1.38 கிடைக்கும். இந்த வண்டியை பாருங்கள், 1.38 கிடைக்கும். இந்த வண்டியை பாருங்கள், 98,000 கிடைக்கும். இந்த வண்டியை பாருங்கள், 1.58 கிடைக்கும். இதை பாருங்கள், 78 ரூபாய் கிடைக்கும். இந்த வண்டியை பாருங்கள், 88 ரூபாய் கிடைக்கும். இந்த வண்டியை பாருங்கள், 48,000 கிடைக்கும். இந்த வண்டியை பாருங்கள், 88,000 கிடைக்கும். இதை பாருங்கள், 1,08,000 கிடைக்கும். டயரா பாருங்கள், 2,28,000 கிடைக்கும். இதை பாருங்கள், 1.88 கிடைக்கும். இதை பாருங்கள், 48,000 கிடைக்கும். இதை பாருங்கள், 1.58 கிடைக்கும். அண்ணா வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் அம்மாபாளையம் திருப்பூரில் 100 மீட்டர் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஏழை மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி, அதாவது லோ பட்ஜெட்டில் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாருமே தமிழ்நாட்டில் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள், நம்மளை மாதிரி ரேட்டில் எங்கேயும் தர மாட்டாங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற விலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக தான் கொடுப்போம். கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற காரும் பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே நல்ல வண்டின்னு சொல்ல மாட்டேன். 5000 6000 செலவு கம்பல்சரி இருக்கும். நீங்கள் அதாவது செலவு இல்லை, போனால் ஒரு 50,000 வண்டி தராங்க செலவு இல்லைன்னு நினச்சி வந்துட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு செலவு ஒரு 5 ரூபா 6 ரூபா செலவு இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா இது நான் ஒரு 50 ரூபா போடுறாங்க, போனோன்னே ஒரு 30 ரூபாய் கேட்கலாம் அப்படின்ட்டு தயவுசெய்து வர வேண்டாம். பெரிய வித்தியாசம் பண்ண மாட்டேன் நான். இந்த வண்டியை பாருங்கள், 96 மாடலு வண்டி குவாலிட்டியாக இருக்கும். குவாலிட்டி இல்லை, நார்மலாக இருக்கும். குவாலிட்டின்னு சொல்ல முடியாது, நார்மலாக இருக்கும். ஒரு சடான் டைப் கேட்டவங்களுக்கு இது ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு எஃப்சி கரண்ட் 28 வரைக்கும் 26 வரைக்கும் கரண்ட்டு. வண்டி பாருங்கள், வண்டியில் வேலையெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு நம்ம கொடுக்குற பட்ஜெட் வந்து லோ பட்ஜெட் தான் கொடுக்குறோம். ஒரு கோயம்புத்தூர் நம்பர் இது, ஒரு டிக்கி வச்ச டைப்பு, எல்பிஜி எண்டாஸோட வண்டியில் வேலையெல்லாம் இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வண்டி நம்ம கொடுக்குற ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ் தான் கொடுப்போம். ஒரு 48,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். எஃப்சி கரண்டோட இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி கரண்ட்டு. வண்டியில் செலவு ஒரு 5 ரூபா 6 ரூபா செலவு கம்பல்சரி இருக்கும். அதனால் தயவுசெய்து 48 ரூபா போட்டிருக்காங்க, நம்ம போனால் 30 ரூபாய் கேட்கலாம்னு தயவுசெய்து கேட்க வேண்டாம், வர வேண்டாம். கேட்கணும் வர வேணாம். ஏன்னா நம்ம கொடுக்குற விலையை அந்த மாதிரி தான் கொடுப்போம், தரமாக தான் கொடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு விலை வந்து ரொம்ப ரீசனாக தான் போடுவேன். பெரிய வித்தியாசம் பண்ண முடியாது. ஒரு சின்ன நெகசிபிள் ஒரு 1000 500 2000 அவ்வளோதான் பண்ண முடியும். தவிர முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. 48,000 இந்த வண்டியை கொடுத்துடலாம். அடுத்து பாருங்கள், ஒரு இண்டியா, ஒரு மாசான வண்டி, கோயம்புத்தூர் நம்பரு, 2009, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஒரு லோ பட்ஜெட்டில் அவ்வளோ குவாலிட்டி நம்ம கொடுக்குறோம் பாருங்கள் வண்டி. ஒரு இண்டியா, ஒரு ஓட்டி போகிறவங்களுக்கு ஒரு டீசல் மைலேஜ் 25 28 வரைக்கும் கிடைக்கும் மைலேஜ். லாக்கில் இருக்கும் போகலாம். டயர் பஞ்சராக இருக்குது, டயர் பஞ்சர் ஓட்டிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த வண்டி நம்ம பாருங்கள், சீட்டு கவர்லாம் நல்லா அருமையாக இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப சீப்பாக இருக்கும் பாருங்கள்.
வெறும் 88,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்து இந்த வண்டியை பாருங்கள், ஒரு 800 வண்டி தரமாக இருக்கும். கேரளா வண்டி, கேரளா வண்டி ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம். எடுத்துகிட்டு போனவங்க திருப்பி வந்து விட்டுட்டு வேறு வண்டி எடுத்து போயிட்டாங்க, கேரளா வண்டி ஓட்ட முடியலன்னு சொல்லி. ஆனால் இது வந்து கேரளா வண்டி முடிஞ்ச அளவுக்கு நல்லாயிருக்கும் வண்டி. ஒரு 2005 மாடலு, எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸும் கரண்ட்டு, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டி கேரளா வண்டினா எப்படி இருக்கும் உங்களுக்கே தெரியும். சீட்டு கவர்லேருந்து எல்லாமே அருமையாக இருக்கும். வண்டி சீட்டு கவர்லாம் பாருங்கள் எப்படி போட்டுருக்காங்க. ஒரு கேரளா வண்டி எப்படி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். அதாவது வச்சு ஓட்டுறவங்களுக்கு, அதாவது லோ ஓட்டி போடாதவங்க வச்சு ஓட்டுறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு ஏற்ற வண்டி. வண்டி குவாலிட்டியாக இருக்கும், அவ்வளோ பீஸ் வண்டி. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் 78,000 கோட் பண்ணுறோம். இது பிக்சர் கிடையாது, சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஏன்னா வண்டி அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். இன்றைக்கி சாதாரணமாக இன்றைக்கி 2004 800 தமிழ்நாடு வண்டியாக இருந்தால் 85 ரூபா 90 ரூபாய்க்கு விற்கிது. தப்பு இல்லை. இந்த வண்டிக்கும் அந்த தமிழ்நாடு வண்டியை காட்டிலும் இந்த வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 78,000 கோட் பண்ணுறேன், இது பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. அடுத்த வண்டியை பார்த்துடலாம். அடுத்து நான் பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா ஒரு ஆல்டோ வண்டி, அவ்வளோ ஜெனினாக இருக்கும். 2009 3 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, வேணுனாலும் எடுத்து கொடுத்துடலாம். வண்டி பாருங்கள், அவ்வளோ ஜெனினாக இருக்கும் பாருங்கள். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். வண்டி அவ்வளோ ஜெனினாக இருக்கும். வண்டி வண்டி பாருங்கள், அவ்வளோ ஜெனினாக இருக்கும். ஆனால் ஜெனினாக இருக்குன்னு சொல்கிறேன், வண்டி ஜெனினாக இருக்கும். அதுக்கு செலவுலேயே நீங்கள் நினச்சிட வேண்டாம். 5 ரூபா 6 ரூபா கம்பல்சரி ஒரு அலாய்மெண்ட்டு, ஒரு ஆயில் சர்வீஸு கம்பல்சரி நம்ம இதை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வண்டி ஜெனினாக இருக்காரு செலவு பண்ண நினைக்காதீங்க. கம்பல்சரி 5 ரூபா 6 ரூபா செலவு. எந்த வண்டி எடுத்தாலுமே, நீங்கள் புது வண்டி எடுத்தாலுமே சரி, பழைய வண்டி எடுத்தாலும் சரி, கம்பல்சரி செலவு இருக்க தான் செய்யும். நம்மளை பொறுத்தளவுக்கு செலவு இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுவோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,80,000 கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஐஸ்வர்யம் காசை பொறுத்தளவுக்கு கொடுக்குற கார் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த ஆஃபீஸுக்கும் நம்ம ஆஃபீஸுக்கும் கம்பேர் பண்ணி பாருங்கள். நம்ம ஆஃபீஸில் எந்த வண்டி எடுத்தாலுமே 10,000 20,000 டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு விலையை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ஏழை மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் பெரிய லாபத்தை எதிர்பார்க்க மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு எங்கள் சம்பளம் கிடைச்சாலே போதுன்ற அளவுக்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்த வண்டியை பார்த்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டீ போர்டு கேட்டிருந்தாங்க. டாடா ஏஸ் இந்த மாதிரி கிடைக்குமான்னு கேட்டிருந்தாங்க. இந்த டாடா ஏசியை பாருங்கள், 2010 வண்டி சரண்டரில் இருக்குது, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, வண்டி அவ்வளோ குவாலிட்டியும், கோயம்புத்தூர் நம்பர். எடுத்து நீங்கள் ஒரு 10 ரூபா 5 ரூபா செலவு பண்ணால் சரியாயிரும். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். 10 முப்பது ரூபா இப்படி தான் வந்துடும், தாராளமாக வந்துடும்.
இந்த வண்டியும் பாருங்கள், நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2010 ஒரு 2 2.25 வரைக்கும் போகுது. நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் வரும் 1.50. 1.50 தான் கோட் பண்ணுறோம். ஏன்னா 1.58, 50 இல்லை 1.58. ஏன்னா இந்த வண்டி ஒரு 30 ரூபா செலவு இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு எஃப்சி இன்சூரன்ஸு, ஒரு சின்ன சின்ன வேலைகளை பார்த்தா ஒரு 30 ரூபா 35 ரூபா செலவு வந்துடும். அதனால தான் இந்த வண்டி வந்து 1.50, 1.50 கோட் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ உங்கள் மக்களுக்கு, எல்லா மக்களுமே என் நண்பர்கள், ஐஸ்வர்யம் காசு உங்களுக்காகவே செயல்படுது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி. அடுத்த வண்டி பண்ணலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் காசில் ஹூண்டாயில் எலன்ட்ரா 2002 model, FC insurance current, fancy number, diesel variant. மைலேஜ்ன்றது ஒரு 18-20 கிடைக்கும். அலாய்வில் AC, power steering, power window, air bag எல்லாமே வர்ற டைப்பு. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஹூண்டாயில் எலன்ட்ரா ஒரு சடான் டைப்பு. ஹூண்டாய் கம்பெனியில் ஒரு எலன்ட்ரா, அதாவது ஒரு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு BMW இந்த மாதிரி வண்டி பெரிய வண்டிக்கு தகுந்த மாதிரி போட்டாங்க. அந்த வண்டி ஏர் பேக் டைப் உள்ளது. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,38,000 கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. வண்டி நம்மளோட சொல்கிற ப்ரைஸ் பூரா பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு விலை ரொம்ப ரீசனாக தான் போட்டிருப்போம். பெரிய வித்தியாசம் பண்ணியிருக்க மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வந்து அதே மாதிரி ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்தா பூரா விலை பேசலாம், தப்பு கிடையாது. அதுக்காக ரொம்ப விலை டிஃபரன்ஸ் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு சின்ன டிஃபரன்ஸ் தான் பண்ண முடியும். ஐஸ்வர்யம் காசை பொறுத்தளவுக்கு கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற காரும் பெஸ்ட்டாக இருக்கும். சொன்னதே செய்யும் ஐஸ்வர்யம் காசு எப்பயுமே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சொல்லுவாங்க, போனால் என்னங்க உடைக்கிற வண்டியாக கொடுக்குறீங்க அப்படின்லாம் நேராக கமெண்ட் பண்ணாங்க. நேரில் வாங்க. நமக்கு காசுக்கு தகுந்த மாதிரி தான் பொருள் இருக்கும். நீங்கள் 40,000 வண்டி வாங்கினா 40,000 தகுந்த மாதிரி தான் வண்டி இருக்கும். அதனால் யாருமே தப்பாக நினச்சிக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். எந்த வண்டி எடுத்தாலுமே 10 ரூபா 5 ரூபா செலவு இருக்கத்தான் செய்யும். கம்பல்சரி செலவு இல்லைன்னு சொல்ல மாட்டோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. வாங்க அடுத்த வண்டி பார்த்துக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா டாடா ஏஸ் டீ போட்டு கிடந்தாங்க. இந்த டீ போட்டு நிறையா கட்டுறதுனால இப்போ டீ போடே கொண்டு வந்திருக்கேன் உள்ள. இது பார்த்திங்கன்னா 11 டாடா ஏஸ் ஹெச்டி TN 68 number, 2 owner, FC current. வண்டி தொட்டிட்டுலாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
இந்த வண்டி எஃப்சி எல்லாம் கரண்டில் இருக்குது. 6 மாதம் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி கரண்டில் இருக்கிறதுனால வண்டி பார்த்தீங்கன்னா 2,48,000 கேட்குறாங்க. இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. விலை அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்கணும்னு சொல்ல வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. அப்போ தான் அதை விட விஷயம் தெரியும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. வாங்க அடுத்த வண்டி பார்த்துக்கலாம். இந்த வண்டியை பாருங்கள், ஒரு ஜென்னு எல்லாமே லோ பட்ஜெட்டில் கிடந்தாங்க. இந்த வண்டி பாருங்கள், 2004 மாடலில் 2 ஓனரு, வண்டி சில்வர் கலர், வண்டி மதுரை நம்பர், 4 டயருமே புது டயரு, நியூ டயரு. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, ஒரு டீசல் வேரியண்ட்டு இது. ஒரு டீசல் வேரியண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஜென்னு ஏசி பவர் ஸ்டேரிங் வர வண்டி. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 98,000 கோட் பண்ணுறோம். இது பிக்சர் கிடையாது, சின்ன நெகசிபிள் தான் பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. வண்டி அந்தளவுக்கு இன்றைக்கி 2004 ஜென்லாம் பார்த்தீங்கன்னா 1,40,000, 1.45 போயிட்டு இருக்குது மார்க்கெட்டில். மார்க்கெட் சர்ச் பண்ணி பாருங்கள், எங்கே தமிழ்நாட்டில் எங்கே குறையா கம்மியாக இருக்காங்க போய் வாங்க, தப்பு கிடையாது. நம்மளை பொறுத்தளவுக்கு எந்த ஆஃபீஸாக பொறுத்தளவுக்கு எந்த ஆஃபீஸும் கம்பேர் பண்ணி பாருங்கள். நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா 10,000 20,000 கம்மியாக கிடைக்கும். நான் அதை ஏன் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ஏழை மக்களுக்கு போய் சேரணும். மக்கள் யாருமே இது பண்ணக்கூடாது. எல்லா மக்களுமே என்னுடைய மக்கள். ஐஸ்வர்யம் கார்ஸ் மக்களுக்காகவே ஐஸ்வர்யம் கார்ஸ் துவங்கப்பட்டது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு என்னையுமே நம்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு வண்டி எடுத்து போய் ஒரு சர்வீஸ், ஏன்னா நீங்கள் போடுற முதல் உங்களுடைய காசு ஒரு ஒரு காசு ஒரு ஒரு ரூபாயும் வேறு சிந்தனை காசு, அந்த காசை வேஸ்ட் பண்ண வேணாம். அதனால் எடுக்கிற வண்டியை உங்கள் லெவலுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க வண்டியை. அதனால் 5 ரூபா 6 ரூபா செலவு கம்பல்சரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க.